M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆன பிறகு முதல் பொதுக்குழுவை நடத்தியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
எடப்பாடி பழனிசாமி எதற்கு பொ- பொதுச் செயலாளர் ஆயிருக்காரு? அபகரிப்பு திமுகவிற்கு பொதுச் செயலாளர் ஆயிருக்கிறாரு. திட்டமிட்டு திருடப்பட்ட ஒரு குழுவுக்கு பொதுச் செயலாளர் ஆயிருக்கிறாரு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த விதியின் அடிப்படையில் இந்த கழகத்தை உருவாக்கினாரோ, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த விதியை திருத்தக்கூடாத விதியாக எண்ணி திருத்தாமல் இந்த கழகத்தை வழிநடத்தி சென்றாரோ அதன்படி இருந்த இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்பொழுது இருக்கிறது அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுக இல்ல, ஏதிமுக, எடப்பாடி திமுக. இது வந்து அதிமுகவினுடைய அழிவு சக்தியால் நடத்தப்படுகிற ஒரு பொய்க்குழு, ஒரு பொய்க்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு போலி பொதுச் செயலாளர் இன்றைக்கு கூடியிருக்கிறார்கள், கொண்டாடி இருக்கிறார்கள், கும்மி அடித்திருக்கிறார்கள், கலைந்திருக்கிறார்கள். இதுல எந்த மாற்றமோ எந்த விதமான ஏற்றமோ தமிழகத்துக்கு தேவையான திட்டமோ சட்டமோ எதுவுமே கிடையாது. பழனிசாமி அதெல்லாம் செய்யற அளவுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு ஞானமும் கிடையாது.
சார், ஆனா தொலைக்காட்சியில சிலர் பேசுறப்போ சொல்றாங்க, நீண்ட நாள் பிறகு ஒற்றை தலைமை வந்திருப்பதால் தொண்டர்களும் உறுப்பினர்களும் ரொம்ப எழுச்சியா காணப்பட்டார்கள், மாநாடு வந்து எழுச்சியாக நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
மாநாடு எங்க எழுச்சியா நடத்தப்பட்டிருக்கு? ஒரு சோறு கூட ஒழுங்கா கொடுக்க முடியாது. புளியோதரைய வாழ்க்கையிலேயே கெட்டு போகாத ஒரு சாதம் நம்ம தயாரிப்போம்னா அதுக்கு பேர் புளியோதரை. ஏழு நாள் கூட கெடாம வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சாதத்தை நம்ம தயாரிக்க முடியும் என்றால் அது புளியோதரை. புளியோதரையை கெடுத்தவர்கள் இவர்கள், புளியோதரை சாமிகள். ஒரு புளியோதரை எப்படி கெட்டு போகுங்கிறதுக்கு கேட்டோம்னா பழனிசாமி வகைராட்டத்தை வழக்கம் சொல்ல முடியும். அதனால மாநாடும் நல்லா இல்ல, செயற்குழு பொதுக்குழுங்கிற பேர்ல நிகழ்த்தப்பட்ட கூட்டமும் நல்லா இல்ல. இது ஒரு கட்சியா எந்த தொண்டனும் அங்கீகரிக்கல. பழனிசாமி ஒரு தலைவனா எந்த மக்களும் ஏத்துக்கல. பழனிசாமி முகத்தை காட்டுனாலே ஓட்டு போடுவதற்கு யாரும் தயாரா இல்ல. பழனிசாமி தலைமைக்கும் தலைமைக்கான தகுதிக்குமே தகுதியற்றவர் தான். ஒரு தருதலை தலைவனாவது எப்படி அப்படிங்கிறதுக்கும், ஒரு தகுதியில்லாத நபரை தலைமை பதவிக்கு அமர்த்தினால் அந்த தகுதி இல்லாத நபர் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை எப்படியெல்லாம் சிதைப்பார், சீரழிப்பார் என்பதற்கு பழனிசாமி தான் உலகத்திற்கே ஒரு முன் உதாரணம்.
ஆஹ் இன்று பொதுக்குழுவுல பேசின பா வளர்மதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நாங்க எம்ஜிஆர் அவர்களை பார்த்தது போல், செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்தது போல் அண்ணன் எடப்பாடி அவர்களை நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இந்த இரு தலைவர்களுக்கு நிகரான ஒரு தலைவரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டாரா சார்?
பேருதான் வளர்மதி, அறிவு இன்னும் வளராமதியாத்தான் இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர். அவர் கூட யாரையும் ஒப்பிடவே முடியாது. அவர் மனித புனிதர். அதே மாதிரி உலக தலைவர்கள்லயே பெண்களுக்கு ஒரு ரோல் மாடல் புரட்சி தலைவி அம்மா. நிர்வாக திறமாகட்டும், அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் ஆகட்டும், ஒரு கேப்பபிளான லீடருக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனுடைய மனைவி ஹிலாரி கிளின்டனே நான் பார்க்க விரும்பிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி வந்தது புரட்சி தலைவி அம்மாவை பார்க்கத்தான். இதுல ஒரு பெர்சன்ட்டுக்கு கூட தகுதி இல்லாத, தார்மீகம் இல்லாத ஒரு நபரை இந்த வளராமதிகள் எல்லாம் ஒப்பிட்டு பேசுறது கூலிக்கு மாரடிக்கிற குப்பைகளாத்தான் நான் பாக்குறேன். காசுக்கு மாரடிக்கட்டும், கூலிக்கு மாரடிக்கட்டும், அது அவங்களுடைய சொந்த பிரச்சனை. பழனிசாமியை தூக்கி தலையில வச்சு கூட ஆடட்டும் வளர்மதி, நம்ம தப்பா சொல்லல. ஆஹ் தன்னுடைய தோளில் தொங்க விடட்டும், பழனிசாமி தொங்கிக்கிட்டே கிடக்கட்டும். அதனால வளர்மதி போன்ற ஆட்கள் பழனிசாமி நீங்க கும்பிடுங்க, கொண்டாடுங்க, வாங்கின காசுக்கு மேல கூவுங்க, கொய்யால கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டான்னு என்னென்னமோ சொல்லுங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், நம்ம அதை பத்தி ஒண்ணும் நினைக்கல. ஆனா தலைவரோடு தலைவியோடு ஒப்பிட்டு பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்க வண்டவாளம் பூரா தண்டவாளத்தில் ஏற்றப்படும் என்பதையும் ஒரு எச்சரிக்கையா நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.
ஆஹ் இந்த பொதுக்குழுவுல பாஜக அரசை மறைமுகமா விமர்சிச்சு, அதாவது இந்த கலர் புகை குண்டு அந்த விவகாரத்துக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இனி பாதுகாப்பை வலிமையாக்கணும் அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சிருக்காங்க. சோ கொஞ்சம் கொஞ்சமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அந்த தைரியத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க அதிகமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கீங்க, தைரியம் இல்ல அப்படின்னு சொல்லி, இதை எப்படி பாக்குறீங்க?
இப்பயும் அவர் பாஜகவை விமர்சிக்க செஞ்சிருக்கிறாரு. மத்திய மாநில அரசுகள் பாதுகாப்பில் திறம்பட செயல்பட வேண்டும்னா பாராளுமன்றத்துல மாநில அரசு எங்க வந்துச்சு? அது முழுக்க முழுக்க மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இது. அது ஒரு நாலஞ்சு அடுக்கு பாதுகாப்புல இருக்கக்கூடிய ஒரு கட்டடம். அங்க மாநில அரசுக்கு என்ன வேலை? தீர்மானம் கூட ஒழுங்கா போட தெரியல. இந்த கூறுகட்ட குப்பைகளுக்கு இதெல்லாம் உதாரணம். ஒரு தீர்மானத்தை எழுத தெரியல, அந்த எழுதின தீர்மானத்தை சரியா இருக்கா தவறா இருக்கான்னு கரெக்ட் பண்ண தெரியல. சரி, அதையும் தெரியாம பொது வழியில எப்படியா சொல்லுவாங்க? மத்திய மாநில அரசுகள் போய் பாராளுமன்றத்துல வந்து சரி பண்ணுவாங்க. அதைத்தான் தீர்மானம் எழுத தெரியல, இயற்ற தெரியல. மாநில அரசுக்கு கண்டனமா, மத்திய அரசுக்கு வலியுறுத்தலாம், வலியுறுத்துறாராமா, மாநில அரசை கண்டிக்கிறாராமா. களத்துல இறங்கி எதிர்கருத்து கூறுறதுக்கு வக்கு இல்ல, வழி இல்ல. இவ-, இவர் வந்து நாடகசாமி, இவர் வந்து பேசிக்கா ஒரு துரோகசாமி.
துரோகத்தையே செய்து செய்து பழக்கப்பட்டு துரோகத்திலேயே ஒரு மேலிடத்துக்கு வர முடியும், உயர் உயரிடத்துக்கு வர முடியும்னு சில விபத்துகள்ல விபரீதங்கள் இப்படி நடந்துரும். பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அதுல ஒரு சிலர் எந்த காயமும் இல்லாம தப்பிச்சிருவாங்க. அது மாதிரி பழனிசாமி விபத்தில் வந்த விபரீதம் ஏதோ குருட்டு நாய் விட்டத்துல பாஞ்சிட்டது மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அது அந்த குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போயில் இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் பழனிசாமியிடம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் பார்க்கணும். இதுல பெருசா பாஜக விமர்சிச்சிட்டாரு, ஒரு பாஜகவுக்கு வந்து எதிர்ப்பா நின்னுட்டாரு அப்படிலாம் இல்லை. ஜனவரிக்கு அப்புறம் பாருங்க, எங்க ஐயா ஒருங்கிணைப்பாளர் சொன்ன மாதிரி திகார் ஜெயிலா புழல் சிறையாங்கிறது வந்து அப் அப்ப வீரமா இருக்கணும். போலீஸ் எல்லாம் கூட்டி போவாங்க, விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. அவ்வளவு அவ்வளவு வீரமா இருக்கிறவரு கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துல சாட்சி விசாரணைக்கு தானே கூப்பிடுறாங்க, அதுக்கு போயிருக்கலாம்ல. சாட்சிக்கு சாட்சி விசாரணைக்கு போவதுக்கு பயப்படுறவர் தான் அவரு. சும்மா கூட ஒரு நூறு பேர் கூட சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அப்படி நான் பெரிய தலைவனுங்கிற காட்டிக்குவாரு. இது போலி கூட்டம், பொய் கூட்டம். இதனால இதுல வீரன்லாம் கிடையாது இவரு.
நாடாளுமன்றத்துல நாற்பதுக்கு நாற்பது வாங்குறதா ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில நாற்பது நாற்பது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எந்த கடையில வியாபாரம் நடக்குன்னு எனக்கு தெரியல. நாற்பதுக்கு நாற்பதுக்கு எங்க விற்கிறாங்கன்னு தெரியல. பழனிசாமி எந்த நாற்பது வாங்க போறாருன்னு எனக்கு புரியல. முதல்ல கவுன்சிலரை வாங்க முடியல, உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல, பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியல, சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியல. தொடர் தோல்விகள், தோல்வியின் நாயகனாகவே ஆகி போயாச்சு. தோல்வியின் நாயகன் பழனிசாமிங்கிற பேரவை எடுத்தாச்சு. இன்னும் இவர் போய் எந்த நாற்பதுக்கு நாற்பது பிடிக்க போறாரு? யார யார பிரதமர்னு சொல்லி ஒரு ஓட்டு கேட்பாரு? இவருக்காக யார் ஓட்டு போடுவா? இவர் முதலமைச்சர் சொன்னதுக்கே அதிமுக தோத்துருச்சு. இவர் பாராளுமன்றத்துக்கு இவர் முகத்தை காட்டினதுக்கு அப்புறமா அப்பயே தோத்துருச்சு. வெற்றி பெறுவதற்கான முகாந்திரமே இல்லை. பழனிசாமி அந்த வெற்றிக்கான வீகத்தை வகுக்கிற மாதிரி ஆளும் இல்லை, ஆளுமையும் இல்லை. இது வேஸ்ட். அது களிச்சடைகள்லாம் ஒன்னா சேர்ந்து கனவு கண்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பழனிசாமி கனவு இருக்கும்.
இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தன்னுடைய தரப்பு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை வந்து கூட்டியிருந்தாரு. அதுல சொல்றப்போ அவரு சொல்றாரு, நான் உண்மையெல்லாம் சொன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திகாருக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு. என்ன உண்மைய ஓபிஎஸ் அவர்கள் மறைக்கிறாரு சார்?
அதாவது பழனிசாமி இன்னைக்கு மாபெரும் பணக்குவியலை வைத்து இன்னைக்கு கட்சியை கபலீகரம் பண்ணியிருக்கிறார். செயற்குழு, பொதுக்குழு, சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்களை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மாவட்ட கழக செயலாளர்களிடமும் ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களிடமும் கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி குவித்து வைத்திருக்கிறார். இதெல்லாம் எப்படி போச்சு, எப்படி இவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தனுக்கும் எவ்வளவு கோடீஸ்வரன் ஆனாங்கிறது ஆஹ் ஆதாரபூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்கும். அதற்கான எவிடன்ஸ், ஏன்னா அவரும் ஆட்சியில் இருந்தவர், அவரும் முதல்வராக மூன்று முறை இருந்தவர், துணை முதலாக இருந்தவர், ஆட்சியை வழிநடத்தியவர். அதனால் இவர்கள் எப்படியெல்லாம் அரசை ஏமாத்திருப்பார்கள், எப்படியெல்லாம் ஊழல் செய்திருப்பார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். மத்திய அரசுக்கு, மத்திய புலனாய்வு நிறுவனங்களுக்கு, இடிக்கு போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் உண்மைகள் சொல்லப்படும் போது பழனிசாமியுடைய சாம்ராஜ்யம் சகிக்க முடியும். தமிழ்நாடு அரசு நினைத்தால் புடிச்சு போடலாம், அவ்வளவு கேஸ் இருக்கு. டெண்டர் முறைகேடு வழக்கு, கோடநாடு கொலை கொலை வழக்கு, சமந்தி ஊழல் பண்ணிய வழக்கு, பொதுப்பணித்துறையில நடந்த ஊழல் முறைகேடு, உள்ளாட்சித்துறையில் நடந்த ஊழல் முறைகேடு, ஆஹ் பதினோரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கப்பட்டதுல அதுல ஊழல் முறைகேடு, கட்டடங்கள் கட்டியதில் ஊழல் முறைகேடு, முன்னுக்கு பின் முரணான கணக்கீடு, இப்படி பழனிசாமிக்கு நிறைய சட்ட சிக்கல்கள், சிறை செல்வதற்கான முகாந்திரங்கள், எஃப்ஐஆர் போட்டு இழுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மாதிரி மத்திய அரசும் இவரை உள்ளே பொடுத்து போடுவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கிறது. மத்திய புலனாய்வு துறைகளின் வேலைகள் நிறைய இருக்கிறது. அதனால அவர் சில உண்மைகளை சொல்லும் போது பழனிசாமி சிறையிலேயே தன் வாழ்நாளை கழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம். அது காலம்தான் பதில் சொல்லும்.
சார், இத்தனை நாள் அவருடன் ஒன்றாக ப- பயணித்து விட்டு இப்போ ஒரு பிரிவு அப்படிங்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவரை மிரட்டுறதுக்காக இந்த விஷயத்தை பயன்படுத்துறாரா சார்?
இல்ல, மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே மிரண்டு போய்தான் இருக்கிறாரு. இனிமே புதுசா அவரை மிரட்ட வேண்டியதில்லை. வேற வழி இல்லை. பழனிசாமி இல்லாத ஒரு இயக்கத்தை உருவாக்கினால்தான், பழனிசாமியை அப்புறப்படுத்திவிட்டு அதிமுகவை கட்டமைத்தால்தான் அதிமுக தலைவர் கண்ட வழிகளும் புரட்சி தலைவி அம்மா சொன்ன மொழிகளும் பயணிக்கும்ங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால பழனிசாமியை வந்து பலி கொடுக்கறது தவிர நம்மளுக்கு வேற வழி இல்லை. பழனிசாமி அதாவது ஒரு ஒரு பானை நிறையா பாலை ஊத்தி வச்சிருந்தாலும் அந்த பாலினுடைய தன்மையை கெடுக்கிறதுக்கு ஒரு துளி விஷம் போதும். பாலுக்கு பாலை ஊத்தலாம், பால் பாலாவே இருக்கும். ஆனா ஒரு துளி விஷம் விழுந்து விட்டால் ஒட்டுமொத்த பாலும் விஷப்பாலாக மாறிவிடும். அது மாதிரிதான் அதிமுகவில் இந்த சிலுவம்பாளையம் பழனிசாமிங்கிறவர் ஒரு விஷ செடி, விஷ ஜந்து. அது இப்பொழுது அதிமுகவை, ஒட்டுமொத்த அதிமுக அதிமுகவையும் விஷச்செடியாக மாற்றி கொண்டிருக்கிறது, விஷமாக கலந்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப நம்ம ஆபரேஷன் பண்ண வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கிறோம், அப்புறப்படுத்த வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால பழனிசாமியை எப்படி அப்புறப்படுத்துவது? சிறையில் தள்ள வேண்டும். அவர் செய்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அதனால் நிச்சயமாக ஒருங்கிணைப்பாளர் அந்த முடிவுக்குத்தான் வந்திருக்கிறார். அவர் அவர் நினைத்தால் சிறையிலும் தனி அறையிலும் தள்ளுவதற்கான முகாந்திரம் நிறையவே இருக்கிறது. அதை செய்ய வேண்டும் என்று நாமும் எதிர்பார்க்கிறோம், தொண்டர்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள்.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ண ஏதோ ஒரு தப்பு ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து தெரிஞ்சதாகவே இருக்கட்டுமே, ஏன் இவ்ளோ நாள் அதை பத்தி பேசாம அதை கண்டுக்காம இப்ப சொல்றாரு அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் அதற்கு துணை போனாரா?
கல்யாணம் முடித்த உடனே மறுநாளே டைவர்ஸ் போக மாட்டோம், வாழ்ந்து பார்ப்போம். மனைவிய கணவனோ கணவனை மனைவியோ திருத்துவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. கருத்து வேறுபாடு வந்த அன்னைக்கே டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ண மாட்டோம். அதனால் இவரை விட்டு பிடித்தோம். இன்றைக்கு திருந்தி விடுவார், நாளைக்கு திருந்தி விடுவார், இவர் கட்சிக்கு வந்து செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு விடுவார், அனைவரையும் ஒருங்கிணைத்து பயணித்து விடுவார் ஆஹ் அப்படின்னு நினைச்சோம். ஆனா கடைசி வரைக்கும் இது திருந்தல. திருந்தாத ஜென்மம் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் வாழ்ந்தென்ன லாபம்னு புரட்சித் தலைவர் சொன்ன மாதிரி இது திருந்தாத ஜென்மமாயிருக்கு, வருந்தாத உள்ளமாயிருக்கு. அதனால இப்பொழுதும் பழி கொடுக்க வேண்டிய கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். நாம் தான் ஆடை வளர்க்கிறோம், நாமே தான் கொண்டு போய் வெட்டுறோம். நாம வளர்த்தோமே ஏன் ஆட்டை வெட்டுறீங்க அப்படின்னா வேற வழி இல்லை. பொங்கல் கொண்டா பொங்கல் வைக்க வேண்டும் என்றால் ஆட்டை வெட்டித்தான் ஆக வேண்டும். அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் பழனிசாமி சிறைக்கு அனுப்பித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல வலுவா களம் இறங்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு திட்டமிட்டு இருக்காங்க. சோ ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவரை நம்பி கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
யார் இருக்கான்னு தெரியல நம்மளுக்கு. கண்ணு கட்டிய தூரம் வரை யாராவது வருவாங்களா? வரல. பழனிசாமி கூவி கூவி அழைக்கிறாரு, ஒருத்தரும் வர்றதில்லை. பழனிசாமி முயற்சி பண்றாரு, நான் மெகா கூட்டணி அமைச்சிருவேன், மெகா கூட்டணி அமைச்சிருவேன். மகா கூட்டணி கூட அமைக்க முடியாது. பழனிசாமி வீட்டுக்குள்ள இருக்கிற குடும்ப கூட்டணி கூட ஒழுங்கா அமைக்க முடியாது. ஏன்னா குடும்பத்தவே குத்தி கொன்ன கம்ப்ளைண்ட்ல உள்ள போனவர். அதனால இவரால குடும்ப கூட்டணி கூட அமைக்க முடியாது. அதனால மெகா கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லை. பழனிசாமி கனவில் வேண்டுமென்றால் நடக்கும். பழனிசாமியை நம்பி ஒருவரும் ஒரு கட்சியினரும் ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட வராது. பழனிசாமி வெற்றிக்கான ஆளும் இல்லை, வெற்றிக்க வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஆளுமையும் இல்லை. பழனிசாமி விபத்தில் வந்த விபரீதம், தெரியாம ஒரு பதவி அவருக்கு கிடைச்சிருச்சு. நம்ம கிராமத்துல சொல்ற மாதிரி குருட்டு நாய் விட்டத்துல பாஞ்சிருச்சு, காக்கா உட்கார பழம் பழம் விழுந்துருச்சு. காக்கா நினைச்சிச்சான் என்னாலதான் பழம் பழம் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு. அது இல்லை, அப்படின்னு இல்லை. இது ஒரு தற்காலிக ஏற்பாடு. இதுக்கு இதுக்கு முடிவு உண்டு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவு மறுபடியும் தர்மம் வெல்லுங்கிற மாதிரி பழனிசாமியினுடைய அதர்மத்திற்கெல்லாம் இறுதி கட்டம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதி முடிவுரை எழுதிக்கிட்டு இருக்கோம்.
ஜனவரி தைக்கு அப்புறம் பாருங்க, பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிற கேட்கக்கூடிய அளவுக்கு வரும். இன்னைக்கு ஓபிஎஸ் சொல்றாங்க, ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம், வேட்டி கூட கட்ட முடியலன்னு சொல்லி. பழனிசாமியே இந்த கட்சி எப்படி இருக்குன்னு பார்க்க கூட முடியாது, அந்த அளவுக்கு போயிடுவார்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன இருந்தாலுமே அரசியல் அடுத்தடுத்த நகர்வை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்காரு. ஆனா அவர் பொது அரசியலுக்குமே வந்துட்டாரு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னும் கட்சியை கைப்பற்ற ஒரு நிலைப்பாடுலே இருக்காரு. அவரோட அடுத்த இலக்கு என்ன சார்? ஓபிஎஸ் அவர்களோட திட்டம் என்ன?
Slow slow and steady win the race அப்படிங்கிறத ஒரு வெற்றிக்கான ஃபார்முலா. பழனிசாமி சைக்கிள் ஓட்டவே தெரியாதவர். அவர் கார் ஓட்டுனா என்ன, லாரியை ஓட்டுனா என்ன, ஆக்சிடென்ட்ங்கிறது நிச்சயம். என்னத்தை ஓட்டுனாலும் அது போய் விழுகும். அது வேகமா ஓட்டுனா என்ன, ஸ்லோவா போனா என்ன. அதனால பழனிசாமியினுடைய பயணம் பாலும் கிணத்தை நோக்கிய பயணம். அது விழுவும், வீழ்ந்தே ஆகும். அதனால ஒரு அரசியல் தலைவர்களுடைய சிந்தனை செயல் எப்படி இருக்கணும்? ஒரு இயக்கத்தை வெற்றிக்கான வியூகத்தை வகுக்க வேண்டும். வெற்றியை தேடித் தருவதற்கான கூட்டணிகளை ஏற்படுத்த வேண்டும். சொந்த கட்சிக்குள்ளேயே குளறுபடியை ஏற்படுத்தி, சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஆட்கள் மேலேயே குறைகளையும் குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி வெளியே அனுப்பி, புரட்சி தலைவருடன் இருந்தவர்கள் இருக்கக்கூடாது, புரட்சி தலைவி அம்மாவுடன் இருந்தவர்கள் இருக்கக்கூடாது, இந்த இயக்கத்தில் மூன்று தடவை முதலமைச்சராக இருந்தவர் இருக்கக்கூடாது, பழனிசாமிக்கு பதவி கொடுத்தவங்களே இந்த இயக்கத்துல இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் இருப்பேன், நான் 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 ஆணவத்தின் உச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற பழனிசாமி, ஆணவத்தில் ஆடிய முசோலினி, ஆணவத்தில் ஆடிய ஹிட்லர், ஆணவத்தில் ஆடிய ராஜபக்சே, ஆணவத்தில் ஆடிய பாகிஸ்தானுடைய முஷரப்பு, இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாமளும் இந்த காலகட்டத்திலிருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அத்தனை பேரும் அழிந்துதான் போயிருக்கிறார்கள். ஒருவரும் அவர்களை லீடராக எண்ணி யாரும் பயணிப்பதே இல்லை. அதே போல்தான் ஹிட்லரை, முசோலினியை, ராஜபக்சேவை, முஷரப்பை போன்று தமிழகத்தில் அதிமுகவுக்கு கிடைத்த ஒரு பீடை, அதிமுகவின் ஒரு அழிவு சக்தி. karunanidhi எப்படி தீய சக்தியோ இது ஒரு துரோக சக்தி. நிச்சயமாக பழனிசாமி இல்லாத அதிமுக வரும்போது அழகான அதிமுகவாக, அருமையான அதிமுகவாக, எம்ஜிஆர் காலத்து அதிமுகவாக, அம்மா காலத்து அதிமுகவாக இது மாறும், மாற்றி வைப்பார் ஒருங்கிணைப்பாளர். அதனால அவர் வியூகம் வந்து சுலபத்தான் இருக்கும். ஏன்னா பொறுமையாத்தான் அவர் இருக்கும். அவர் வியூகத்தை வந்து நிதானமாகத்தான் கையாளுவார். யாரையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேச மாட்டார். அவருடைய பயணம் பக்குவமான பயணமா இருக்கும். அவர் பொறுமையின் சிகரம்.
அதனால அவர் எவ்வளவோ உயரங்களை தொட்டு விட்டார். அடையக்கூடாத அத்தனை பதவிகளையும் அடைந்து விட்டார். இனி அவர் அடைவதற்கு தமிழகத்தில் பதவியில்லை, அதிமுகவில் பதவி இல்லை. இப்பொழுது தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவினுடைய ஆன்மா பறிக்கப்பட்டிருக்கிறது. அதை மீட்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த புரட்சி பயணம், தொண்டரை சந்திக்கிற எழுச்சி பயணம். தொண்டர்களையும் தமிழக மக்களையும் சந்திக்கும் பொழுது இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எழுச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. மக்கள் வந்து சந்தோஷமாக அவரை வரவேற்கிறார்கள், ஆரவாரமாக ஆர்ப்பரிக்கிறார்கள். அதனால் அவருடைய பயணம் வெற்றியை நோக்கிய பயணமாகவும் பழனிசாமியினுடைய பயணம் தோல்வி நோக்கிய பயணமாகவும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டணி அமைச்சிட்டாரு அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களோட அடுத்த திட்டம் என்னவா இருக்கும்? இரட்டை இலை இல்லாமே போட்டியிடுவீங்களா சார்? இல்ல இரட்டை இலைக்கு எதிரா நிக்கிற நிலைமை வருமா? அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
எங்களுக்கு இரட்டை இலை இல்லை என்றால் பழனிசாமிக்கும் இரட்டை இலை இல்லை. பழனிசாமி இரட்டை இலையில் நிற்குவதற்கான ஆட்களும் இருக்க மாட்டார்கள். பழனிசாமி இரட்டை இலைக்கு கையெழுத்து போடுவதற்கான வாய்ப்பை வழங்கப்படாது. அதற்கான வேலைகள் எல்லாம், பூர்வாங்க வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பழனிசாமி எப்படி நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் தனக்கு சாதகமாக பெற்றுக் கொண்டாரோ காலம் மாறும். இங்கு மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போவான். அது மாதிரி இப்பொழுது பழனிசாமியின் காலம் முடிந்தது. அவர் கீழே வந்துதான் ஆக வேண்டும். இப்பொழுது நம் காலம் துவங்கி இருக்கிறது. நாம் மேலே போய்த்தான் ஆகும். எதன் அடிப்படையில் எப்படி அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததோ அதே அடிப்படையில் அதே போல் நமக்கும் சாதகமாக தீர்ப்பு வரும். தேர்தல் ஆணையமும் நமக்குத்தான் சின்னம் என்று சொல்லும். நிச்சயமாக அதிமுக ஒருங்கிணைப்பாளர் தான் இரட்டலை கொடுப்பதற்கான சின்னத்தில் கையெழுத்து போடுவார். பழனிசாமிக்கு எந்த சின்னத்தை எப்படி கொடுத்தாலும் அவருக்கு தோல்விதான். நீங்க ரெட்டலையே பழனிசாமிக்கு கொடுத்து பார்த்தாலும் அந்த சின்னத்தால அவர் வெற்றி பெறவே முடியாது. வரலாற்றில் இல்லாத வகையில் பழனிசாமி இந்த பாராளுமன்ற தேர்தலில் டெபாசிட் வாங்கி தோப்பார். அவர் நிறுத்துகிற வேட்பாளர்கள் அனைவரும் மண்ணை கவுவார்கள். அதிமுகவை எப்படியெல்லாம் அழிக்க முடியும் என்பதை நிரூபிப்பார். அதற்கப்புறம் தொண்டர்கள்லாம் வெகுண்டு எழுவார்கள். பழனிசாமி எந்த பகுதிக்கும் போக முடியாது, முகம் கொடுத்த யார்ட்டையும் பேச முடியாது. அந்த அளவுக்கு தொண்டர்கள் எதிர்ப்பை சம்பாதித்து பழனிசாமி அப்புறப்படுத்தக்கூடிய காலம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பழனிசாமி இல்லாத இயக்கம் உருவாகும்.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.